அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Tamil Islamic Hidaya.
போன வீடியோல நம்ம ரஜப மாதத்தோட முக்கியத்துவத்தை பத்தியும் ஓத வேண்டிய சில திக்கர்களை பத்தியும் பார்த்திருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அதோட தொடர்ச்சியா இந்த வீடியோலையும் நம்ம ரஜப மாதத்துல ஓத வேண்டிய இன்னொரு முக்கியமான திக்கரை பத்தி தான் பார்க்க போறோம். நாம ரஜப மாதத்திலையும் ஷாபான் மாதத்திலையும் இபாதத்துகளை அதிகரிச்சோம்னா ரமலான் மாதம் நெருங்கும் போது நம்ம நல்ல அமல்களை அதிகரிப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப மாதம் அல்லாஹு தாலாவோட மாதம்னும், ஷாபான் மாதம் என்னுடைய மாதம்னும், ரமலான் என்னுடைய சமூகத்தினர்களோட மாதம்னும் சொல்லியிருக்காரு. ரஜப மாதத்துல நம்ம ஒரு அமல் செஞ்சோம்னா அதுக்கு அல்லாஹு தாலா 70 மடங்கு நன்மைகளை கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் ஓத வேண்டிய ஒரு முக்கியமான திக்கரை பத்தி பார்க்கலாம். நுஸ்ஹத்துல் மஜாலிஸ் என்கின்ற கிதாபில பதிவு செய்யப்பட்ட ஒரு hadees, எவரொருவர் 70 முறை காலையிலும் மாலையிலும் இந்த திக்கரை ஓதி வருகிறார்களோ அவரது தோலை நரகம் தீண்டாது என்று வஹப் பின் முனப்பிஹ் அவர்கள் பதிவு செய்திருக்கார்கள். அந்த திக்கர் அல்லாஹும்ம அஃபிர்லி வர்ஹம்னி வதுபு அலைய. இதன் அர்த்தம், யா அல்லாஹ், எனது பாவங்களை மன்னிப்பாயாக, என் மேல் கருணை காட்டுவாயாக, என்னுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வாயாக. இந்த திக்கரை 70 முறை காலையிலும் மாலையிலும் ஓதணும். ரஜப மாதம் இஸ்திஃபாரோட மாதம்ன்றதுனால உங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பாவ மன்னிப்பை அதிகப்படுத்துங்க. குறைந்த அளவு அஸ்தாஃபிருல்லாஹில் அலீம் என்கின்ற இந்த திக்கரையாவது நம்ம அதிகமா ஓதணும். இன்னைக்கு நம்ம பார்த்த திக்கர் ஒரு இஸ்திஃபார்ன்றதுனால பெண்களும் இத மாதவிடாய் காலத்துல ஓதலாம். இன்னைக்கு இரவு ரொம்ப முக்கியமான இரவா இருக்கிறதுனால நம்ம என்ன துவா கேட்டாலும் அல்லாஹு தாலா அதை உடனே அங்கீகரிப்பான். அதனால இன்னைக்கு இரவு வீணடிக்காம உங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இபாதத்துகளை அதிகப்படுத்தி அல்லாஹு தாலா கிட்ட துவா கேளுங்க. அல்லாஹு தாலா அதை நிச்சயமா அங்கீகரிப்பான். அல்லாஹு தாலா நாம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவானாக. ஆமீன்.